நீள் உழைப்பு நீள் ப்ளஸ் உழைப்பு. கண்ணுறங்கு கண் ப்ளஸ் உறங்கு. தெம்மாங்கு தேன் ப்ளஸ் பாங்கு. இது கொஞ்சம் குழப்பமா இருக்கும், தேன் ப்ளஸ் பாங்கு. அஞ்சிரோதி அம் ப்ளஸ் சில ப்ளஸ் ஓதி. ஊன் பொதிய விழா ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழா. விழான்னு போட்டுறக்கூடாது, அவிழா. ஊன் ப்ளஸ் பொதி ப்ளஸ் அவிழா. பைநினம் பசுமை ப்ளஸ் நினம். அதே தான் நீள் உழைப்பு, நீள் ப்ளஸ் உழைப்பு. தமக்குரியவர் தமக்கு ப்ளஸ் உரியர். பாகற்காய் பாகு ப்ளஸ் அல் ப்ளஸ் காய். சிற்றோடை சிறுமை ப்ளஸ் ஓடை. கண்டெடுக்கப்பட்டுள்ளன கண்டு ப்ளஸ் எடுக்கப்பட்டு ப்ளஸ் உள்ளன. குறுகினன் குறுகு ப்ளஸ் இன் ப்ளஸ் அன். வீடுதோறி வீடுதோறறிந்தும் வீடுதோறும் ப்ளஸ் இறந்தும். வீடுதோறும் ப்ளஸ் இறந்தும். வேறில்லை வேறு ப்ளஸ் இல்லை. வெவ்விருப்பாணி வெம்மை ப்ளஸ் இரும்பு ப்ளஸ் ஆணி. நன்கணியர் நன்கு ப்ளஸ் அணியர். வாயினீர் வாயின் ப்ளஸ் நீர். பெரியன் பெருமை ப்ளஸ் அன். பிரித்து எழுதுக. வெந்நீர் வெண்மை ப்ளஸ் நீர்.